தர்மம் தர்மம் அப்படிங்கக்கூடிய வார்த்தை நமக்கு ரொம்ப பரிச்சயமான ஒரு வார்த்தை. நம்ம என்ன பண்ணாலும் அதை என்ன சொல்றோம்? 4 பேருக்கு வந்து ஒரு விஷயத்தை நம்ம கொடுத்தோம்னா அதை என்ன சொல்றோம்? தர்மம் அப்படின்னு சொல்றோம். ஒருத்தர் வந்து ஒரு நெறியான வாழ்க்கையை வாழறார் அப்படின்னா அவர் வந்து தர்மமான வாழ்க்கையை வாழறார் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அப்போ தர்மம் அப்படின்னா அதனுடைய உட்பொருள் என்ன அப்படின்னா, தர்மம் அப்படிங்கிறது வேற, தானம் அப்படிங்கிறது வேற. தான தர்மம் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனா தானம்ங்கிறதுனுடைய தன்மை வேற, தர்மம் அப்படிங்கிறது வேற. இப்ப தர்மம் அப்படின்னா அதுக்கு வேதங்கள் சாஸ்திரங்கள்லாம் என்ன பதில் சொல்றது அப்படிங்கறத நம்ம பார்ப்போம். வேதத்துல தர்மோ விஸ்வஸ்ய ஜகதః பிரதிஷ்டா லோகே தர்மிஷ்டம் பிரஜா உபசர்பந்தி தர்மேண பாபமபனுததி தர்மே சர்வம் பிரதிஷ்டிதம் தஸ்மாத் தர்மம் பரமம் வதந்தி அப்படின்னு வேதம் சொல்றது. இந்த தர்மத்தினாலதான் இந்த உலகமானது இயங்கின்னு இருக்கு. அந்த தர்மத்தினாலதான் சரியான சமயத்துல சூரியன் உதயமாறார், சரியான சமயத்துல அஸ்தமனமாறார், சந்திரன் உதயமாறார், அஸ்தமனமாறார். இங்க மழையானது சரியானபடி பெஞ்சுட்டு இருக்கு, வெயிலானது, இது எல்லாம் ஒரு நெறியா நடந்துட்டு இருக்கு பாருங்க. அது எதனால அப்படின்னா தர்மத்தினாலதான். தர்மமானது கெட்டு போச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா இந்த இயற்கை கெட்டு போயிடும் இல்லையா? இப்போ சூரியனுடைய ஒளியே ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுத்துனா என்ன ஆயிடுறது? இங்க ஜீவராசிகள்லாம் வாழ முடியாது. மழையே அதிகமாயிடுத்துனா வாழ முடியாது இல்லையா? காற்று அதிகமாயிடுத்துனா புயலாயிடும், வாழ முடியாது இல்லையா? அப்போ அது அது அதனுடைய லெவல்ல சரியா இருக்கணும்னா தர்மமா இருக்கு அப்படின்னு அர்த்தம். சரியா? அப்போ தர்மம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா இந்த நெறியான ஒரு வாழ்க்கை முறை. எந்த விஷயமா இருக்கட்டும், ஒரு பேச்சுன்னா அதுல தர்மம் இருக்கணும், ஒரு நடத்தைனா அதுல தர்மம் இருக்கணும், ஒரு வேலை அப்படின்னா அதுல தர்மம் இருக்கணும். எந்த விஷயத்திலையும் அந்த தர்மம் அப்படிங்கிறது இருக்கணும். அந்த தர்மத்தை பத்தி தமிழ்ல வள்ளுவ பெருந்தகை நிறைய சொல்றார். அறன் வலியுறுத்தல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதிகாரமே எடுக்கிறார். அறத்தினுங்கு ஆக்கமும் இல்லை, அதை மறத்தலில் ஊங்கில்லை கேடு, அறத்தான் வருவதே இன்பம் மற்றெல்லாம் புறத்த புகழும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு 10 குறள் நமக்கு காண்பிக்கிறார். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி கேட்டா, தர்மமான முறையில நீ வாழக்கூடிய வாழ்க்கை மாத்திரம்தான்ப்பா உனக்கு சௌக்கியத்தை தரும். தர்மம் இல்லாம அதர்மமான முறையில நீ வாழக்கூடிய வாழ்க்கை தாற்காலிகமா நீ நன்னா இருக்கிறதா நினைச்சுட்டா கூட அது வெறும் பிரமதான், அது வெறும் ரொம்ப தாற்காலிகம் தான். அந்த சௌக்கியங்கள்லாம் அது ரொம்ப நாளைக்கு அது நிலைக்காது. தர்மமான முறையில நீ வாழும் பொழுது நிறைய கஷ்டங்கள் உனக்கு வந்தாலும் கூட அந்த தர்மமானது உனக்கு பின்னாடி பெரிய சௌக்கியத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற. அறத்தினுங்க ஆக்கமும் இல்லை, அந்த தர்மத்தை விட உனக்கு சௌக்கியத்தை கொடுக்கறது வேற ஒண்ணும் கிடையாது. அந்த தர்மத்தை மறந்துட்டு உன்னுடைய விருப்பு வெறுப்புக்கு தகுந்தாற் போல வாழ்க்கையை நீ வாழ்ந்துட்டு இருந்தேன்னா அந்த அதர்மத்துக்கு விட உனக்கு கஷ்டம் கொடுக்கறதும் வேற ஒண்ணும் கிடையாது, அதர்மத்தை விட கஷ்டம் கொடுக்கறதும் வேற ஒண்ணும் கிடையாது அப்படிங்கிறத நமக்கு ரொம்ப அழகா காண்பிக்கிறார். நம்ம சாஸ்திரங்கள்ல நம்மளுடைய நிறைய பூஜை, நிறைய ஹோமங்கள் இதெல்லாம் பண்றோம். அதுல ஒரு சங்கல்பம் பண்றோம், தர்மார்த்த காம மோட்ச அப்படிங்கக்கூடிய இந்த விஷயம் பெரும்பாலும் நம்ம கேட்டிருப்போம். இத தமிழ்ல என்ன சொல்றாங்கன்னா அறம் பொருள் இன்பம் வீடு அப்படின்னு சொல்ற. தர்மம் அர்த்தம் காமம் மோட்சம், அறம் பொருள் இன்பம் வீடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற. தர்மம் அப்படிங்கிறத பிரதானமா வச்சுட்டு தர்மத்தின் மூலியமா தர்மத்தின் வழியில பொருள் சேர்க்கிறது, தர்மத்தின் மூலியமா தர்மத்தின் வழியில பொருள் சேர்த்து தர்மத்தின் மூலியமா அந்த சேர்த்த பொருள்ல அதனுடைய தன்மை என்னவோ அதை நம்ம அந்த சௌக்கியத்தை அனுபவிக்கிறது. தர்மமான முறையில பொருள் சேர்க்கிறது, தர்மமான முறையில ஆசைகளை நிறைவேற்றிக்கிறது. இப்படி தர்மமான முறையில வாழ்க்கையை வாழ்ந்தோம்னா மோட்சம் அப்படிங்கிறது நமக்கு பை ப்ராடக்டா வந்துடுறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த தர்மம் இல்லாத அதர்மமான வழியில நம்ம பொருளை சேர்த்தினாலும் சரி, அதர்மமான முறையில நம்மளுடைய ஆசைகளை அனுபவிச்சாலும் சரி, இதற்கானுடைய விபரீதமான ஒரு பலன் தான் நமக்கு கிடைக்கும். அதனால நமக்கு பின்னாடி பெரிய சிரமம் இருக்கு அப்படிங்கிறதையும் வள்ளுவர் காண்பிக்கிறார். அதை மறத்தலில் ஊங்கில்லை கேடு அப்படிங்கிறார். இப்போ நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம் அப்படின்னா, இன்னைக்கு நான் நன்னா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறோம். இப்போ நம்மளே வந்து ஏதாவது ஒரு மாத்திரை ஒரு டேப்லெட் சாப்பிட்றோம்னு வச்சுக்கோங்க, அது உடம்புக்கு கெடுதல் அப்படின்னா அது ஒரே ஒரு டேப்லெட் நம்ம போட்டுக்கிறதுனால மாத்திரம் உடனே பலன் கொடுக்க போறது இல்லை. அதை வந்து கன்சிஸ்டன்டா நம்ம அதை பண்ணிட்டே இருக்க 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 கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அதனுடைய தன்மை நம்ம உடம்புல சேர்ந்து அது வந்து நம்மளுடைய செல்ஸுக்குள்ளெல்லாம் போய் பிளட்டுக்குள்ளெல்லாம் போய் எல்லா உடம்புலையும் பரவி அதுக்கப்புறம் மொத்தமா அதை அழிச்சுடுறது இல்லையா? இப்ப கரையான்லாம் நம்ம பார்க்கிறோம். கரையான்லாம் பார்த்தோம்னா ஒரு நாள்ல அது நடக்கிற விஷயம் இல்லை, அது பல நாட்கள் பல மாதங்கள் இருக்கு. ஆனா அது அழியும் போது என்ன ஆயிடுறதுன்னா தூள் தூளா ஆயிடுறது. பெரிய ஒரு மரத்துல செஞ்ச ஒரு பெரிய பீரோவா இருக்கலாம், ஒரு தேரா கூட இருக்கலாம். ஆனா அந்த கரையான்ங்கிறது ரொம்ப ரொம்ப சின்னது, ரொம்ப ரொம்ப சின்ன ஒரு பிராணி. ஆனா அந்த பிராணி என்ன பண்றதா, தன்னுடைய வேலையை அது செஞ்சுட்டு இருக்கு. பெரிய வஸ்துவா தன்னை விட நினைச்சு பார்க்க முடியாத ஒரு பெரிய விஷயமா இருந்தாலும் கூட அதனுடைய கன்சிஸ்டன்சினால அத்தனை பெரிய வஸ்துவை அப்படியே பஸ்மமாக்கிடுறது, அப்படியே பொடி பொடியா ஆக்கிடுறது இல்லையா? இந்த மாதிரி நம்ம நினைச்சிட்டு இருக்கோம், நம்ம எத்தனையோ பாபங்கள் யாருக்கும் தெரியாம பண்ணிட்டு இருக்கோம், நம்மள வெளியில யாருக்கும் எதுவும் தெரியலன்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா சாட்சியா பகவானானவர் உள்ளக்குள்ள இருந்து பார்த்துட்டே இருக்கார் இல்லையா? ஏகோ தேவா சர்வபூதேஷு கூடா சர்வவியாபி சர்வபூத அந்தராத்மா அப்படின்னு சொல்லிட்டு பாகவதம் சொல்றது. மனுஷர்களுக்கு மாத்திரம் இல்ல, மனுஷர்களுக்குள்ள மாத்திரம் இல்ல, 84 100,000 யோனிபேதம் நிறை சேர படைத்து அவ்வவற்றுள் உயிருக்கு உயிராய் ஆங்காங்கே நின்றான் அப்படின்னு சொல்றார். இப்படி எத்தனை ஜீவராசிகள் உண்டோ அத்தனை ஜீவராசிகள்ட்டையும் பகவான் தான் சாட்சியா இருந்துட்டு இருக்கார். அந்த பகவானானவர் நம்மள பார்த்துட்டே இருக்கார், நம்மளை கவனிச்சுட்டே இருக்கார். பஞ்சபூதங்கள் நம்மளுடைய இருந்துட்டு இருக்கு, சூரிய சந்திரர்கள் நம்மளுடைய இருந்துட்டு இருக்கா. அவர்கள்லாம் நம்ம என்ன பண்றோங்கிறதுக்கு சாட்சியா இருந்துட்டு இருக்கா. அதனாலதான் சொல்றார், தன்னஞ்செறிவது பொய்யற்க பொய்யாக்கால் தன் நெஞ்சே தன்னை சுடும் அப்படிங்கிறார் வள்ளுவர். அப்படி என்ன அர்த்தம்னா, தன் நெஞ்சே தன்னை சுடும் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துலதான் சாட்சிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். சாட்சியா பகவானானவர் நமக்குள்ள இருந்துட்டு நீ என்ன பண்ணின, அது என்ன சரி, அது என்ன தப்புங்கிறத பகவானே உள்ள இருந்து நமக்கு காண்பிப்பாராம். வெளி உலகத்துக்கோ அல்லது புறத்தியானுக்கோ நம்ம வந்து என்ன பண்றோம் என்ன பண்ணலைங்கிறது தெரியாம இருக்கலாம். ஆனா பகவானா உள்ளுக்குள்ள இருந்து இருக்கார் பாருங்க, அவருக்கு நம்ம பண்ணக்கூடிய அனைத்தும் நன்னா தெரியும். அதனால நம்ம வாழ்க்கைய சூரியோதயத்துல இருந்து அஸ்தமன பரியந்தம் அப்படி கூட வச்சுக்க வேண்டாம், கண் விழிப்புல இருந்து. ஏன்னா இன்னைக்கு நிறைய பேர் வந்து ராத்திரியில அவளுக்கு உத்தியோகங்கிறதெல்லாம் இருக்கு இல்லையா? அதனால சூரியோதயம் அஸ்தமனங்கிறத தாண்டி விழிப்பு வேக்கிங் ஸ்டேட்ல இருந்து திரும்பி படுத்துக்க போற பரியந்தம் அவளுடைய வாழ்க்கைய வேதம் என்ன சொல்லியிருக்கோ சாஸ்திரம் என்ன சொல்லியிருக்கோ அது பிரகாரம் அவர்கள் வாழ்ந்தார்களே ஆனால் அவர்களுக்கு சௌக்கியம் அப்படிங்கிறத சொல்லப்படுறது. வள்ளுவர் சொல்றாரு இல்லையா, வேதம் என்ன சொல்றது அப்படின்னாக்கா தர்மமான முறையில நீ வாழ்க்கையை வாழணும், எப்படி பேசணும், எப்படி உன் வாழ்க்கையை நடத்தணும், எப்படி பணம் சம்பாதிக்கணும், எப்படி பொருள் சேர்க்கணும், எப்படி உன்னுடைய வாழ்க்கையானது இருக்கணும், உன்னுடைய ஜீவனம் அப்படிங்கிறது எப்படி இருக்கணும். நியாயாதர்த்தாதபி கிமதிகம் பர்யுதஸ்தேஷு போஜ்யம் நியாயாதர்த்தாதபி கிமதிகம் சலப்ய உன்மார்க விருத்தியா. சரியான முறையில நம்ம சரியான வேலையை செஞ்சு சரியான முறையில சம்பாதனை பண்ணணும், அதை சரியான வழியில செலவு பண்ணணும். முதல்ல சம்பாதிக்கிறது அப்படிங்கிறத சரியான முறையில சம்பாதிக்கணும். அதர்மமான முறையிலையோ அல்லது அடுத்தவர்களை ஏமாத்தியோ அல்லது அடுத்தவர்களுக்கு கஷ்டம் கொடுத்தோ நம்ம சம்பாதனம் பண்ணக்கூடாது. அப்படி நம்ம சம்பாதனம் பண்ணி அதை நம்ம எவ்வளவோ தர்ம காரியத்துக்கு செலவு பண்ணாலும் அது வந்து புண்ணியம்ங்கிற கணக்குல சேராது. அதனால தர்மமான முறையில சம்பாதிக்கணும், அதை தர்மமான முறையில விநியோகம் பண்ணணும். இப்படி நல்லபடியா ஒருத்தர் நெறிமுறையான ஒரு தர்மமான வாழ்க்கையை வாழ்ந்தார்களே ஆனால் இந்த லோகம் முழுக்க அவர்களை போஷணம் பண்ணும் அப்படின்னு வேதம் சொல்றது. லோகே தர்மிஷ்டம் பிரஜா உபசர்பந்தி. பிரஜைகள்லாம் அந்த தர்மாத்மா கிட்ட எப்பயுமே அன்போட இருப்பாளாம். அந்த தர்மாத்மாக்கு என்ன தேவையோ அதை அந்த பிரஜைகளே வந்து ஏற்படுத்தி அவர்களுடைய சௌக்கியத்தை பாதுகாப்பாங்க. எதனால அப்படின்னா அவர்கள்ட்ட அந்த தர்மம் இருக்கு அப்படிங்கிறதுனால. தர்மேண பாபம பனுததி. அந்த தர்மமான முறையில அவர்கள் வாழக்கூடிய வாழ்க்கையினால அவர்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ அல்லது முன் ஜென்மாக்கள்லயோ அவர்கள் ஏதாவது பாபம் பண்ணியிருந்தா கூட அந்த பாபமும் நிவர்த்தியாகி அவர்கள் பரிசுத்தமாக ஆகிறார்கள் அப்படின்னு வேதம் சொல்றது. தர்மே சர்வம் பிரதிஷ்டிதம் தஸ்மாத் தர்மம் பரமம் வதந்தி. அப்படி இந்த தர்மம் அப்படிங்கக்கூடிய விஷயம் அந்த அவனை மாத்திரம் இல்ல, இந்த லோகத்தையே பவித்திரமாக்குறது. இந்த தர்மமான வாழ்க்கையை வாழக்கூடியவன் சகல ஸ்ரேயஸோட சௌக்கியமா இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தர்மமான முறையில வாழக்கூடிய வாழ்க்கையையும் இந்த தர்மமான முறையில வாழக்கூடிய மனிதர்களையும் தேவர்கள் பகவான் எல்லாரும் அவர்களை போற்றி அவர்களுக்கு அனுகிரகம் பண்றா அப்படிங்கிற விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனால நம்ம எவ்வளவு வேணா பெரிய பணக்காரர்களா இருக்கலாம், பெரிய படித்த மெத்த படித்தவர்களா இருக்கலாம், பெரிய பெரிய ஸ்தானத்துல இருக்கலாம், ஆனா ஒரு பொழுதும் தர்மத்தை மறக்கக்கூடாது. நம்ம வாழ்க்கையில தர்மம் தான் பிரதானம். தர்மமான முறையில நம்மளுடைய வாழ்க்கையானது இருக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். பகவான்கிட்ட கேட்டுட்டே இருக்கணும், என்னுடைய வாழ்க்கை வந்து என்னைக்குமே தர்மமான முறையில இருக்கணும், என்னுடைய புத்தி தர்மத்தையே சிந்தனை பண்ணணும். அதர்மமான விஷயத்துல புத்தி சில சந்தர்ப்பத்துல சொல்லும், நம்ம கூட இருக்கக்கூடியவா கூட சொல்லுவா, இப்படி எல்லாம் இருந்தா பழைக்க முடியாது, இதெல்லாம் இந்த காலத்துல பார்க்க வேண்டாம், இது கலியுகம் அப்படின்னு தான் சொல்லுவா. கிடையவே கிடையாது. எந்த யுகமா இருந்தாலும் சரி, தர்மத்துக்கு என்னைக்கும் மதிப்பு உண்டு. அதனால ராமரை நம்ம இன்னைக்கும் நம்ம கொண்டாடுறோம் அப்படின்னா, ராமோ விக்கிரகவான் தர்மஹான். தர்மம் அப்படிங்கக்கூடியதுக்கு ஒரு விஷயத்துக்கு ஒரு உருவம் கொடுத்தா அதுதான் சாட்சாத் ராமன்னு நம்ம பார்க்கிறோம் இல்லையா? ஒரு சாமானியன் ஒரு 14 வருஷம் காட்டுக்கு போய் வசிக்கிறதுங்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஒரு ராஜகுமாரன் தன்னுடைய ராஜ்யத்தை விட்டுட்டு தான் அப்பா சொன்னாருங்கிற ஒரு காரணத்துக்காக தன்னுடைய அனைத்து சௌக்கியத்தையும் தியாகம் பண்ணிட்டு ராமர் வனவாசம் போனாரே அந்த தர்மத்துக்காக. அதனால தர்மத்தினாலதான் ராமரை நம்ம இன்னைக்கும் கொண்டாடிட்டு இருக்கோம் இல்லையா? அதனால வாழ்க்கையில தர்மமான முறையில நம்ம வாழ்க்கை இருக்கணும்னு சொல்லிட்டு நான் இதை பூர்த்தி பண்றேன். நமஸ்காரம்.